தெரியாத பள்ளி. இந்த உலகத்திலேயே மந்திரம் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா மலைகளுக்குள் மேகத்துக்குள்ள மறைந்து நிழல் வாசல்னு ஒரு மேஜிக் ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல் யாரு கண்ணுக்கு பட்டாலும் உடனே மறைஞ்சிடும். யாராலையும் உள்ள போக முடியாது. ஒரே ஒரு பேருக்கு மட்டும் அந்த ஸ்கூல் கதவு தானா திறக்கும். அந்த பையன், அவன் பேர் ஆத்ரின். சாதாரண கிராமத்துல வளர்ற ஒரு அமைதியான பையன். ஒரு நாள் ராத்திரி அவன் கனவுல ஒரு குரல், நீ தேடி வரணும், இல்லனா உலகம் அழியும். கண்ணு திறக்கிறான். அவனோட கையில் தானா ஒளிர்ற ஒரு நீல நிற அடையாளம். மறைமுக அழைப்பு. அடுத்த நாள் பள்ளி போகும் வழியில பழைய உடைந்த கோவில் மாதிரி ஒரு இடம். அங்க ஒரு கதவு. அவன் தொட்ட உடனே பூம், உலகமே மாறிடுச்சு. முன்னாடி பெரிய கோபுரங்கள், பறக்கும் புத்தகங்கள், மந்திரம் பயிற்சி செய்யற குழந்தைகள். அதுதான் நிழல்வாசல் மேஜிக் ஸ்கூல். மறைந்த உண்மை. ஸ்கூல் மாஸ்டர் சொல்றார், ஆத்ரின், இந்த 1000 வருஷத்துல உள்ள வர அனுமதி கிடைத்த ஒரே மனிதன் நீதான். ஏன்? ஏன்னா அவன் உடம்புக்குள்ள மூல மந்திர ரத்தம் இருக்கு. அந்த சக்தி இருந்தா உலகத்தையே காப்பாத்தலாம், அல்லது முழுசா அழிச்சிடலாம்.
வில்லன் வருகை. அந்த சக்திக்காக பல நூறு வருஷமா காத்திருக்கிற ஒருத்தன் கருந்தேவன். ஒரு காலத்துல இந்த ஸ்கூலோட தலை மாணவன். ஆனா அவன் தடை செய்யப்பட்ட மந்திரம் பயன்படுத்தி நிழலுக்குள்ள பூட்டி வைக்கப்பட்டவன். இப்ப அவன் வெளியே வர ஒரே வழி ஆத்ரின அழிக்கணும்.
ஒரு ராத்திரி ஸ்கூல் முழுக்க விளக்குகள் அணையுது. நிழல்கள் உயிரோட நகருது. மாணவர்கள் ஒருத்தரா ஒருத்தரா மயக்கம். ஆத்ரின் மட்டும். ஒரு குரல் கேக்குது, வா, உன் சக்தி எனக்கு வேண்டும். கருந்தேவன் நிழல்களோட சேர்ந்து அவனை வேட்டையாட ஆரம்பிக்கிறான்.
ஓடிக்கிட்டே இருக்கிற ஆத்ரின் ஒரு ரகசிய அறைக்குள்ள போகிறான். அங்க ஒரு பழைய கண்ணாடி. அதுல அவனோட உருவம் இல்ல, ஒரு மந்திர அரசன். அப்ப புரியுது, நீதான் அந்த அரசனோட கடைசி வாரிசுன்னு. அவனுக்குள்ள இருந்த சக்தி முழுசா விழிச்சிடுது.
இறுதி மோதல். கருந்தேவன் முன்னாடி நிற்கிறான். உன்னை கொன்றா இந்த உலகம் என் கட்டுப்பாட்டுல. இருவருக்கும் நடுவில மந்திரம், நெருப்பு, நிழல், ஒளி, பெரிய போர். கடைசில ஆத்ரின் தன் உயிரை கூட பொருட்படுத்தாம ஒரே ஒரு மந்திரம், நித்திய மூடல். கருந்தேவன் மீண்டும் நிழலுக்குள்ள என்றைக்கும் அடைப்பு.
முடிவு அல்ல, ஆரம்பம். போர் முடிஞ்சுது. ஸ்கூல் மீண்டும் அமைதி. மாஸ்டர் சொல்றார், இப்ப இந்த ஸ்கூலோட பாதுகாவலன் நீதான். ஆத்ரின் சிரிக்கிறான். ஆனா தூரத்துல ஒரு நிழல் மெதுவா அசையுது. கருந்தேவன் தனியா இல்ல.